வேத பகுதி சங்கீதம் முப்பத்தைந்துல சில வசனங்கள் நம்ம தியானித்து வேகமாக ஜெபித்து முடிப்போம். கர்த்தாவே நீரின், இது ஒரு தாவீதின் சங்கீதம். தாவீது பாட்டாக பாடுகின்றார். அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த உபத்திரவத்தை நினைத்து எதிரிகள் மூலமாக செய்யப்பட்ட பல காரியங்கள், அவர் ஜீவன் எடுக்க ஒரு பக்கம் சொந்த மாமனார் எழும்பியுள்ளார், சொந்த குடும்பம் எழும்பினது. அதை நினைத்து அவர் பாடின ஒரு அருமையான சங்கீதம். நீரின் வழக்காளிகளோடே வழக்காடி, என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு நீர் யுத்தம் பண்ணும் என்று சொல்லி ரெக்வஸ்ட் செய்கார். ஆண்டவரே, எனக்கு ஒரு பலம் இல்லை, நான் பலவீனன், நான் ஒரு சாதாரண மனிதன், என்னால் எதுவும் செய்யாது, நீர் சர்வ வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. உம்மால் எல்லாம் கூட ராஜா, நீங்க தான் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா. யாக்கோபின் தேவனுடைய உயர்ந்த அடைக்கலம், சேனையின் கர்த்தர் என்னோடு கூட இருக்கின்றார். அவருக்கு பின்னாடி அத்தனை ஒரு படை, சேனை என்றால் படை. அந்த கால ராஜாக்கள் யுத்தம் பண்ணும் பொழுது யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, கால்படை, ஒவ்வொரு படையாக வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டவர்கிட்ட தூதர்கள் படை இருக்கிறது. ஒரு தூதன் வெளிப்படை சொல்லப்பட்டது, ஒரே ஒரு தூதனுடைய கால் எங்க இருக்குது? பூமியில இருக்குது. அவனுடைய தலை வானத்துக்கு மேல இருக்குது, அவன் கையை வானத்துக்கு மேல தூக்கி வச்சு நிற்க என்று சொல்கிறது. அப்படிப்பட்ட மைட்டி ஏஞ்சல் ஒரு தூதன் ஒரு நொடியில ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேரை அழித்தான். அப்படிப்பட்ட எத்தனையோ மைட்டி ஏஞ்சல்ஸ் படைகள் ஆண்டவர் நினைச்சு இந்த பூமியை ஒரு நொடியில ஒரு தூதன் அனுப்பி அழிக்க முடியும். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ராட்சதர்கள், ஜைஜாண்டிக் ஏஞ்சல்ஸ் அவருடைய சேனையில உண்டு. ஹல்லேலூயா. வெளிப்பிரதேச போடப்பட, தானியேல போடப்பட்டபடி, எசேக்கியேல போடப்பட்டபடி, பாதி மனிதனாக பாதி மிருகமாக காணப்பட்ட எத்தனையோ அந்த விலங்குகள், சிவிங்கள், கழுகுகள், அதை பாருங்க, ஓமைகள், அது எல்லாமே அவங்க தரிசனத்துல பார்த்தது. ஆண்டோடைய சேனையில அவங்கெல்லாம் உண்டு. ஹல்லேலூயா. மைட்டி ஏஞ்சல்ஸ். நாம பார்க்குற வெறும் இந்த சாதாரண மனித உருவத்துல மாத்திரம் அவங்க இருப்பது கிடையாது. நம்ம பார்க்கின்ற இந்த ரெண்டு கைகள் கிடையாது அவங்களுக்கு. யோவான் ஒரு தரிசனம் பார்க்காரு, முகம் ஃபுல்லா கண்கள். தா தானியேல் நீங்க அதை யோசிக்கவே முடியாது. அதே போல சரீரம் முழுவதுமாக சிறகுகள், அப்படி வித்தியாசமாக எசேக்கியேல் பார்த்த ஒரு சக்கரத்துல முள்ளும் முழம் கண்களால் இருந்தது, சிறகுகளால் இருந்தது என்று வித்தியாசமான இப்படிப்பட்ட பல தூதர்கள் வந்து உண்டு. ஹல்லேலூயா. நம்மால் கிரகிக்க முடியாத பல காரியங்களை கர்த்தர் செய்து கொண்டு இருக்கின்றார்.
அவர் அதெல்லாம் தாவீது பல வேளைகளை தரிசனங்களை பார்க்கும் பொழுது, ஆண்டவரா என்னால் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, என்னால் இந்த மனிதர்களை சமாளிக்க முடியல, எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, ஆனால் நீங்க பராக்கிரமசாலி என்னோட கூட இருக்கீங்க. அல்லேலூயா. அவர் யார்? பராக்கிரமசாலி. அல்லேலூயா. அப்படின்ற ஒரு பெரிய போர் வீரன் போன்று, ஒரு அந்த ரெஸ்லிங் பிளேயர் போன்று ஒரு வீரனாக கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்றார். அல்லேலூயா. நாம் இதை விசுவாசிக்க நம்ப வேண்டும். என் நம்ம காரியத்தை நம்ம முயன்று முயன்று தோற்று போயிருக்கலாம். ஆனால் நீங்க சொல்லுங்க, நீரின் நம்பிக்கை, நீரின் கண்மலை, நீரின் கோட்டை, நீ என் ரட்சகர், என்னை விடுவிக்கிறார். இந்த பிரச்சனையிலிருந்து வெளியேற எனக்கு தெரியல, ஆனால் நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க இது பண்ணுங்க. இன்னைக்கு சரண்டர் பண்ண ஒப்பு கொடுப்போம். அவர் சொல்றாரு, நீர் கேடகத்தின் பரிசையும் பிடித்து எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும். அல்லேலூயா. அவர் ராஜாவா இருந்தனால அந்த காலத்துல யுத்தங்களுக்கு போகும் பொழுது அந்த கேடகம் என்று அந்த ரவுண்டா ஒரு ஷீல்டு மாதிரி கையில வச்சிருப்பாங்க. எதிரிகள் எரிகின்ற அந்த அம்புகளும் ஈட்டிகளும் தாக்காதவாறு, இதயத்தை தாக்காதவாறு, மார்பு பகுதியை தாக்காதவாறு அவங்க தன்னை முன்னாடி இருந்து பாதுகாப்பாங்க. முனக்கு யுத்தம் பண்றவங்க உண்மையான வீரர்கள் என்றால் முன்னாடி தான் அந்த மோதுவாங்க. ஆனா கோழைகள் தான் பின்னாடி இருந்து பண்ணுவாங்க. இன்றைக்கு இப்படிப்பட்ட பல ஆவிகள் பிசாசுகள் முன்னாடி இருந்து பேச முடியாம வார்த்தையால வார்த்தைங்க பட்டயத்தை எடுத்து பின்னாடி இருந்து கிரியை செய்றாங்க, பின்னாடி இருந்து பேசுறாங்க, பின்னாடி இருந்து குழி தோன்றாங்க. இந்த கடைசியில் அது அப்படிப்பட்ட பல நம்பிக்கை அப்படிப்பட்ட ஆவிகள் கிரியை செய்கிறது. அவர் சொல்லுகின்றார், எனக்காக அந்த பரிசையை பிடிச்சு நின்னுங்க ஆண்டவரே, அந்த ஈட்டியை பிடிச்சு நின்னுங்க, பட்டயத்தை பிடிச்சு நின்னுங்க, கேடயத்தை படுத்தி என பாதுகாத்த ஒரு போர் வீரனை போல என் முன்னால் பல நாவுகளாகிய அந்த விஷயங்களிலிருந்து அந்த அம்புகள் பட்டயங்கள் என்னை நோக்கி வருகிறது. எனக்கு மறைந்து கொள்ள இடமில்லை, எனக்கு ஒளிந்து கொள்ள இடமில்லை. அது என்னை என்னை அதிகமாக பேசுறாங்க, தூஷிக்கிறாங்க. நீங்க என்னை மறைத்து நின்னுங்க ஆண்டவரே, என்னை மறைத்து நீங்க நின்னுங்க என்று அவன் கதறுகின்றான். என்னை தப்பு என்னை வந்து துன்பப்படுத்துகிறவர்களோடு நீங்க எதிர்த்து நின்று ஆண்டவரே, நீங்க ஈட்டி ஓங்கி அவங்கள மறிங்க ஆண்டவரே, மறித்து நான் உன் ஆதரவு, நான் உன் ரட்சிப்பென்று என் ஆத்துமாக்கு சொல்லுங்க. அல்லேலூயா. என்னோடு கூட ஒரு பலமுள்ள கூட்டம் நிற்குது. அந்த கூட்டத்தை எதிர்த்து நிற்க எனக்கு பலமில்லை ராஜா, ஆனால் நீங்க சொல்லுங்க அப்பா, நான் ரட்சிப்பு, நான் விடுதலை செய்வேன். அவங்களோடு நீங்க எதிர்த்து நில்லுங்க. என்னால் எதிர்த்து நிற்க முடியவில்லை. தன் பலவீனத்தை குறித்து ராஜாவாகிய தாவீது நன்கு அறிந்திருந்தான். அல்லேலூயா. நாம் நாம் என்னதான் பலவானாக இருந்தாலும், நமக்கு எத்தனையோ செழிப்பு அதிகாரம் எல்லாம் இருந்தாலும், ஒரு குறிப்பிட்ட லெவல் வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட நிலையில எல்லார் வாழ்க்கையிலுமே இப்படிப்பட்ட சத்துருக்கள் நம்மோடு கூட டைரக்டா மோதுகின்றவர்களை கூட எதிர்த்து, ஆனால் இன்டைரக்டா இருந்து கொண்டு நமக்கு மறைவாக இருந்து கொண்டு மறைவாக பேசிக்கொண்டு தூற்றி கொண்டு பட்டயத்தை எறிந்து கொண்டு அவங்க என்ன செய்றாங்களான்னா சிறுமைப்பட்டவர்களை வீழ்த்த வேண்டும் என்று மறைவிடங்களிலே பதுங்கியிருக்கார்கள். கிராமத்தின் ஒளிப்பிடங்களை தங்கியிருக்காங்க. அவனை திடீர்னு ஒரு அட்டாக் பண்ண வேண்டும், அவனை அவனுக்கு எதிராக காரியங்களை என்ன செய்றாங்க, குழி தோன்றாங்க, கண்ணி வைக்காங்க. இவனை இதில் மாட்டணும், இவளை சிக்க வைக்க வேண்டும், இவங்களை அழிக்கணும், இவங்களை இவங்களை எதில் வீக்கெண்டு தெரிந்து இப்படிப்பட்ட பல காரியங்கள் இந்த கடைசி காலங்கள் உங்கள் சுற்றிலும் உங்கள் குடும்பத்திலே சமுதாயத்திலே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ரிலேட்டிவ்ஸோ உங்கள் கசின்ஸோ உங்கள் கூட உள்ள வேலை பார்க்கவங்க செய்கிறாங்களா? இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஆண்டவரே, என்னை துன்பப்பட்டவர்களுக்கு நீங்கள் எத்தி நின்று அப்பா ஈட்டி ஓங்குங்க ராஜா, நான் ரட்சிப்பு என்ற ஆத்துமாக்கு சொல்லும். அவரே ரட்சிப்பு, அவரே விடுதலை நாயகர். அல்லேலூயா சொல்லுங்க. என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினால் எல்லாரும் செய்வேன், உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன். அல்லேலூயா. என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக. எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணம் அடைவார்களாக. அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போல் ஆவார்களாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக. ஹல்லேலூயா. அவருடைய உயிரை எடுக்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் அவரை துரத்தி கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, எல்லாத்தையும் விட்டு என் உயிர் எடுக்கிறதா உங்களுக்கு வேலையா? இதுதான் உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, எத்தனையோ பேரை அழிக்கலாம். ஆனால் இந்த ஒரு மனிதனோட உயிரை வாங்குறதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ ட்ரை பண்ணுறீங்க என்று அவன் அங்கலாய்க்கின்றான், கசந்து பேசின்றான். இன்றைக்கும் ஒரு தேவ பிள்ளைய, ஒரு ஆபிரகாம், ஒரு மோசே, ஒரு யோசேப்பை அழித்து விட்டால் இந்த இடத்துல ஊழியம் நடக்காது, ஊழியம் எழும்பாது என்று பிசாசன் பிசாசுக்கு தன்னை விற்றுப்பட்ட அந்த சவுலின் ஆவியுடைய பல நபர்கள், சவுல் போன்றவர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு அப்படிப்பட்ட நிறைய பேர் எழும்பி இப்படிப்பட்ட அபிஷேகமற்ற பிள்ளைங்களை, தேவ பிள்ளைங்களை சித்திரவதைப்படுத்த வார்த்தையால் செயலால் காயப்பட்ட பிசாசானவன் அவர்களை ஏவியுள்ளான். இந்த ஆவியில நிறைஞ்சி நம்ம ஜெபிக்கும் பொழுது அவங்களுக்குள்ள கிரியை செய்கிற அந்த ஆவியை நம்ம ஏற்க முடியும். அதற்கென்று கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்தான் இந்த அந்நிய பாஷை ஜெபம். அல்லேலூயா. எங்களை ஆவியில கர்த்தர் ஊக்கப்பட்டு எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இந்த இப்படிப்பட்ட ஜெபங்களை நடத்தி என்று கர்த்தர் சொல்லி இந்த பில்லிசனத்துக்கு அகைன்ஸ்ட் அவர் நாள் ஜெபிக்கின்றோம். அல்லேலூயா. தேசக்கா ஜெபிக்கின்றோம், பொருளாதாரக்கா ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு கட்டை உடைத்து ஜெபிக்கும் பொழுது அப்படிப்பட்ட கட்டிலில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைங்களும் விடுதலாக்கப்படுகின்றார்கள். இதை அற்பமா மட்டுப்படுத்த வேண்டாம். அப்படி பேசாத அவங்களுக்கு நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை காணப்படுகின்ற எல்லா மரணக்கட்டுகள் உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாது. எப்போ யாருக்கு எந்த ஆபத்து வரும். பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்புகிறோம், படிக்க அனுப்புகிறோம், அந்த பிள்ளைங்க பாதுகாப்பாக இருப்பாங்க என்று நமக்கு நம்பிக்கை கிடையாது. எந்த கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்ல முடியாது, அழிவு வராது, யாருக்கு எந்த பிள்ளைங்க என் பிள்ளைக்கு எதுவுமே நடக்காது என்று. எந்த நிமிஷத்தில் ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க பணமாக திரும்புறாங்க வீட்டில், ஸ்கூலில் என்ன நடந்தது என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென்று இந்த பிள்ளை செப்டிக் நாங்கள் மறக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தது என்று தெரியவில்லை. யார் அடிச்சா யார் கொலை செஞ்சா என்ன நடந்தது என்று தெரியவில்லை. ஸ்கூல் வேன்லேருந்து கீழே விழுது, பிளாட் பண்ணும்போது லாரி அடிக்கிறது, காலேஜுக்கு போகிறாங்க, அங்கு அங்கு கலவரம் நடந்து வெட்டு குத்து கொலை என்று கடத்தப்படுறாங்க. இப்படி இந்த மாதிரியான பல காரியங்கள். பாதுகாப்பு என்று இல்லை. பிராணனை வாங்க தெரிந்த அந்த சத்தன கண்ணிகளுக்கு, மரண கண்ணிகளுக்கு நாம் நீங்கப்பட வேண்டும். நான் ஹல்லேலூயா ஆவியில நிறைஞ்சி ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் ரட்சிப்பென்று உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. கர்த்தர் தான் பாதுகாக்க முடியும் என்று ஆண் ரத்தத்தில் உங்கள் பிள்ளைங்களை ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. நீங்கள் துதிக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது ஒரு தூசி பறந்து போவது போல துன்மார்க்கன் பதரை போல் அழிந்து போவான். ஹல்லேலூயா. நாம் எப்படி இருப்போம்? மலையை போல். கர்த்தர் நம்புறவங்க என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கின்ற சியோன் மலையை மாதிரி இருப்பாங்க. ஆனால் சத்துருக்கு எழுப்புவாங்க, தூசியை போல் பறந்து போவாங்க, பதரை போல் எழுதி போவாங்க, காற்று அவளை கொண்டு போயிடும். கர்த்தர் உங்களை எப்படி வைத்திருக்கின்றாரா? ஹல்லேலூயா. உங்களை போர் அடிக்கிறதுக்கு, யுத்தம் பண்ண ஒரு புது புது மிஷின், புது மிஷின் பொதுவாக நல்லா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும், நல்லா ஷார்ப்பாக இருக்கும். அதோட பிளேடு புதுசாக உள்ளது. எப்பொழுதுமே ஒரு புது பொருள் நல்லா வேலை செய்யும். அதே போல் உங்களை எப்போவுமே ஆண்டவர் புதுசாக மாற்றிட்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் புதிய எண்ணெய் அபிஷேகம் ஊற்றி கொண்டே இருக்கிறார். உங்களை ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை கொடுத்து கொண்டே இருக்கார். ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். எப்பொழுது ஜெபிக்கும் பொழுது, வேதாசிக்கும் பொழுது, ஆவியில நிறையும் பொழுது, ஹல்லேலூயா, போர் அடிக்கிறதுக்கு புதிய கூர்மையான பற்களை ஒரு எந்திரம் மாதிரி மாத்தார். நீ மலைகளை மிதித்து நொறுக்குவாய், குன்றுகளை பதற்கு ஒப்பாக்குவாய். மலைகள் போன்ற மனிதர்களும் பிசாசின் வல்லமைகளும் ஒரு மண்ணு மாதிரி ஆக்கிருமா. ஹல்லேலூயா. காற்று கொண்டு போயிடும், அடிச்சு நொறுக்கி தூளாக்கிறீங்க, சாம்பலாக்கிறீங்க. அப்படிப்பட்ட வல்லமை உங்க ஒவ்வொருக்குள்ளையும் ஆண்டவர் கொடுத்துள்ளார். ஹல்லேலூயா. பிசாசின் எல்லா வல்லமையும் மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு அபிஷேகம் என்னும் ஹல்லேலூயா ஒரு அதிகாரத்தை கொடுத்துல. சொல்லுங்க, எனக்கு அபிஷேகங்கிற அதிகாரம் இருக்குது. ஹல்லேலூயா. நான் சொல்லுங்க, மலைகளை மிதித்து நொறுக்குவேன், குன்றிலை பதற்கு ஒப்பாக்குவேன். உங்கள் மேல கர்த்தர் நீதேசனை ஒதுக்கும் பொழுது துன்மார்க்க உங்க காலின் கீழே சாம்பலா போங்க. சொல்லுங்க, சத்துருவின் கிரியைகள் என் காலின் கீழே சாம்பலாய் போகும். எல்லாம் சொல்லுங்க, என் வாழ்க்கையிலே என் பிள்ளைங்க வாழ்க்கை கிரியேசன் எல்லா மரண ஆவி வெளியேறு. சொல்லுங்க, மரண ஆவி வெளியேறு, எரிக்கப்பட்டு போட்டு மரண கண்ணிகள் வெளியேறுங்க. ஏசு நாமத்தால எரிக்கப்பட்டு போட்டு.
கர்த்தர் தூதன் எல்லாரையும் துரத்தட்டும். மரண ஆவியில் துரத்த சொல்லுங்க. கர்த்தர் தூதன் துரத்தட்டும் இயேசு நாமத்தால. என்னுடைய குடும்பத்துல எந்த இளவயது மரணம் நடக்கக்கூடாது சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க. என் குடும்பத்துல எந்த இளவயது மரணங்கள், எந்த துர்மரணங்கள் நடக்கக்கூடாது.
எந்த மரணமும் நடக்கக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. எந்த துர்மரணங்களும் மரணங்களும் நடக்கக்கூடாது.
இளவயது மரணங்கள், இள வயதுல பாதி வயசு அல்பாயுசுல மரிக்கின்ற யாரும் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. அற்பாயுசுல ஒரு பாலகனும் புதியவான புதிய பூமியில கிடையாது. பிரதர் எப்பவும் சொல்லுவாங்க, பரலோகத்து என்ன இருக்கும் அங்க அப்படிதான் என் வீட்டுல நடக்கும். பரலோகத்து என்ன கிளைமேட்டோ அதே போல என் வீட்டுல. ஹல்லேலூயா. பரலோகத்து உங்க சித்தம் செய்யப்படுவல பூமியிலையும் உங்க சொல்லுங்க, பரலோகத்துல உங்க சித்தம் செய்யப்படுவல என் வீட்லையும் குடும்பத்தையும் செய்யப்படுவதாக. நூறு வயது சென்று மரிக்கின்ற கிழவன் என்ன சொல்லப்படுவானா? வாலிபன். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இறங்கட்டு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு உங்க வீட்டில் உள்ள முதியவர்கள் கூட வாலிபன் மாதிரி துள்ளி குதிக்கணும். வசனம் தான் சொல்லுகுது. ஹல்லேலூயா. அவர்களுடைய வழி இருளுமா சறுக்கலுமா இருப்பதாக. கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக. ஹல்லேலூயா. உங்களுக்கு எதிராக முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிற மனிதர்கள் தங்கள் தங்கள் வலையை என்ன செய்றாங்க, குழியில ஒளித்து வச்சாங்களாம். முகாந்திரம் இல்லாம என் ஆத்மாக்கு என்ன செய்றாங்க, படுகொலை விட்டுறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எதிராக கர்த்தருடைய தூதன் அவர்களை அனுப்புவான். ஹல்லேலூயா. ஒரு ரீசன் இல்லாம அவங்களுக்கு தீமை செய்யறாங்களா, ரீசன் இல்லாம அவங்கள கெடுக்கணும்னு சொல்லி அவங்களை குழி வெட்டுறாங்களா, கர்த்தர் அவர்களை பின் கர்த்தர் தூதன் அவர்களை பின்தொடர்ந்து அழிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கின்றார். ஹல்லேலூயா. அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும், அவன் மறைவா வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடவுது. அவனே அந்த குழியில் விழுந்து அழிவான். ஆனா என் ஆத்மா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பின் மேல் மகிழ்ந்திருக்கும். சிறுமைப்பட்டவன் சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொலை கொள்ளையிடுகிற கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பான யார் கர்த்தாவே என்று என் எலும்புகளெல்லாம் சொல்லும். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய நல்லவர். நமக்கு எதிராக நினைவுகள் இவன் அழிக்க வேண்டும் என்று என்பதே அவங்களுடைய முழு எண்ணம். இவர்களை அழிக்க வேண்டும், இவங்களை விழ தள்ள வேண்டும். கண் வைக்கங்க, குழி வெட்டுறாங்க, கூட வேலை பார்க்குறாங்க, பொறாமையில செய்யறாங்க, செய்யாத தப்ப செய்தேன் என்று சொல்லி மேலிடத்துல புகார் பண்ணி செய்யாத காரியத்தை செய்தேன்னு சொல்லி ஆஹ் மொட்டை கடுதாசு போட்டு வெற்று பேப்பரை இப்படி எழுதி பண்றாங்களா, கர்த்தர் அவங்களை நியாயந்திருப்பார். ஹல்லேலூயா. மொட்டை கடாசு போட கையை கர்த்தர் கண்டிப்பா உடைப்பார். கர்த்தர் நியாயந்திருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சங்கரிப்பார். அவங்க நினைக்காத அழிவு அவங்க வாழ்க்கையில நடக்கும்.
துன்மார்க்கன் தான் நடக்கிற பாதை இருள், திடீரென்று இடருண்டு அழிந்து போவான். அவன் அழியாத நினைக்காத மோசம் அவன் வாழ்க்கையில் நடக்கும். அவன் விரிச்ச வலையில அவனே விழுவான் ஒரு நாள். அவன் பேசின வார்த்தைகளுக்கு கர்த்தர் அவனே அவனுக்கு பலன் கொடுப்பார். அவன் செய்த செய் அக்கிரமத்தின் முடிவுகள் அவன் தலையிலே திரும்பும். ஹல்லேலூயா. நீங்க என்ன செய்வீங்களா? கர்த்தருக்குள் களிக்கூறுவீர்கள். ஹல்லேலூயா. அவருடைய ரட்சிப்பில் மகிழ்வீர்கள். ஹல்லேலூயா. சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கு, ஹல்லேலூயா, சிறுமியும் எளிமையான ஒரு மனிதனை கொள்ளையடின கைக்கு தப்பிக்கிற அவருக்கு ஒப்பான யார் யாருமே கிடையாது. கர்த்தருடைய நாமம். ஹல்லேலூயா. சிறுமையான வழக்கு விசாரிக்கிறவர். சிறுமைப்பட்ட கர்த்தர் அடைக்கலமான நெருக்கப்பட்டாங்களே அவர் தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவங்க, உதவியேற்றவங்க, அற்பமா எண்ணப்பட்டவங்க, நசுக்கப்பட்டவங்க, உரிமைகளை பறிக்கப்பட்டவங்க என்று இந்த பூமியில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அவங்களுடைய உரிமை மறக்கப்படுகிறது, நசுக்கப்படுகிறது, அவங்க வழக்கு நசுக்கப்படுகிறது. அவங்க பக்கத்துல நியாயம் இருந்தாலும் பணம் இல்லைன்னாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. அப்படிப்பட்ட ஆட்களை இன்றைக்கு மிதிக்கிறாங்க. ஆனா கர்த்தர் அவர்களை விடுவிப்பார். ஹல்லேலூயா. இந்த நாள்ல சொல்றாரு, அப்படிப்பட்ட நிலையில நீங்க இருந்தா நான் உங்களை விடுவிப்பேன். சொல்லுங்க, அவர் எங்களை விடுவிப்பார், அவர் வந்து எங்களை ரட்சிப்பார், அவர் வல்லமையுள்ளவர், நான் தீங்கை காண மாட்டேன். இந்த நாள் விசேஷித்த விதமாக ஹல்லேலூயா உங்களுக்கு எதிராக விரிக்கப்பட்ட எல்லா கண்ணிகளை, கட்டுகளை, குழிகளை கர்த்தர் அழிப்பார். ஆவியில் நிறைந்து நீங்க ஜெபிங்க. உங்க வாழ்க்கையில காணப்படும் எல்லா தோல்விகளும் மாறும், அவமானங்களும் மாறும், நிந்தைகள் மாறும். உங்களை அழிக்க நினைக்கிற சத்துருவான் அழிக்கப்பட்டு போன அவங்க விரிச்ச வலையில அவங்களே அகப்படுவாங்க. அவங்க செய்த அக்கிரமம் ஒரு நாள் அவங்க தலையில திரும்பவும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, நீர் என் நம்பிக்கை. காத்திருங்க அவர் சமூகத்துல, அவருடைய வல்லமையில பலப்படுங்க. கர்த்தரிலும் அவருடைய சத்தத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். ஹல்லேலூயா. பிசாசு எதிர்த்து நில்லுங்கள், அப்போ அவங்கள்ட்ட ஓடி போவான்னு. அப்படி சர்வாதாரத்தை அணிந்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. சரியாக ரட்சிப்பை ஃபாலோ பண்ணுங்க, சரியாக நீதி செய்யுங்க, மார்க்கஸ் அணிந்து கொள்ளுங்க, சரியாக சத்தியங்கள் கட்சி இடையில கட்டிக்கொள்ளுங்க, ஆவின் பட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எப்பொழுதும் சுவிசேஷ ரெடியா இருங்க, ஆயத்தமா ரெடியா இருங்க. கையில தீவிட்டை பிடித்துக்கணும். உங்க தலையில என்ன குறையப்படக்கூடாது, உங்களுடைய பாத்திரத்துல என்ன குறையவே கூடாது. உங்களுடைய பாத்திரத்துல எண்ணெய் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் எப்பொழுதும் எப்பொழுதும் எப்பொழுதும். நீங்க ஆவில அக்னியாகவே இருங்க. ஹல்லேலூயா. எல்லா கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகும். ஜெபமா ஜெபம்.
ஹalleluya. ஷதரபரி மலதரபா. ஹalleluya. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவர்களை பலவானுடைய கைகளுக்கு தப்புவிக்கிற தேவன். ஆமென். யார் யார் இன்னைக்கு பலவானுடைய கைகளில் நான் இருக்கிறேன், மாட்டிட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனையில நான் இருக்கிறேன்னு சொல்லி தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ ஏசப்பா, ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்குங்கப்பா. இந்த நாள் ஒரு விடுதலை நாளா இருக்கட்டும். இயேசுவின் வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொரு வீடுகளுக்குள்ள கடந்து போகட்டும். எங்கெங்க இருந்து உங்களை நோக்கி கூப்பிடுறாங்களோப்பா, அந்தந்த இடத்துல தெய்வ மகிமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். எதிரான எல்லா சத்ருவின் கிரியைகள் வேரோடு எரியட்டும், எரியட்டும். ஃபயர்.
பலவானின் ஆயுதங்கள் முறியட்டும், முறிக்கப்பட்டு போட்டும், முறிக்கப்பட்டு போட்டும். மகிமை இறங்கட்டும், மகிமை இறங்கட்டும். ஒவ்வொரு சரீரத்துல மகிமை இறங்கட்டும். ஆவி ஆத்மா சரீரத்துல மகிமை இறங்கட்டும். ஒவ்வொரு குடும்பங்கள்ல மகிமை இறங்கட்டும். குடும்பங்களை உடைக்க செய்யப்பட்ட எல்லா மாந்திரிக வல்லமைகளும் வேரோடு எரியட்டும், எரியட்டும். இழந்த பலன் திரும்ப வரட்டும், இழந்த சந்தோஷம் திரும்ப வரட்டும்பா. நிறைவான நன்மையினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க. தொடர்ந்து ஆவியில ஜெபிக்க, வேதத்தை தியானிக்க, விசுவாச வார்த்தை அறிக்கை பண்ண உங்க சமூகத்திலே காத்திருக்க ஒவ்வொருவரும் கிருபை கொடுங்க. இந்த நாளிலும் இந்த ஜெப வேலை எங்களை ஆசீர்வாதமா மாற்றி தந்த கிருபைக்கா ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.